வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
சஞ்சய், உன்னை நம்பும்போது அது நம்ம வாழ்க்கையில கடைசி வரைக்கும் கூடயே வரும் சொல்லுவாங்க. ஆனா உன்னை நம்பாம நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன்டா. அதனால தானோ என்னமோ நான் என் வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிட்டேன். இனிமேலும் அந்த தப்பை செய்ய நான் விரும்பலடா. இனிமேல் எப்பவுமே நான் உன்னை தான் நம்புவேன், உன்னை மட்டும்தான் நம்புவேன். போதும் சஞ்சய், இந்த கண்ணாமூச்சி விளாட்டை இத்தோட நிப்பாட்டிக்கோ. வேகமா எந்திரிடா, எந்திரிச்சு என்னை பாரு, என்னை பார்த்து பேசு. அட்லீஸ்ட் என்னை திட்டவாது செய்யண்டா ப்ளீஸ்டா சஞ்சய். ஆனா இப்படி பேசாம மட்டும் இருக்காதடா, என்னால் தாங்கிக்கவே முடியல. நீ எப்போ கண்முழிப்ப, எப்போ என்னை பார்த்து பேசுவேன்னு இருக்கு எனக்கு. நம்ம காதல் உண்மையானதா இருந்தா அந்த காதலே உன்னோட ஞாபகங்களை மீட்டு தரும்டா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா நீ எதையும் மறக்க மாட்ட சஞ்சய். நான் அதை முழுசா நம்புறேன்.
ஏம்மா சரளா, சஞ்சய்க்கு தான் இப்ப எல்லாம் சரியாயிடுச்சுல? வாமா, போய் ஒரு ஜூஸாவது குடிச்சிட்டு வருவோம். காலையில இருந்து பாவம் நீ எதுவுமே சாப்பிடல. வா. ஏம்மா ராணி, கூட்டு வாமா.
பரவாயில்ல ராணி, இருக்கட்டும், நீங்க போயிட்டு வாங்க. அட வாங்க சரளா, இது என்ன சின்ன பிள்ளை மாதிரி வீம்பு பிடிச்சிக்கிட்டு காலையில இருந்து ஒருத்தப்பட்டு தண்ணி கூட குடிக்கல. உங்களுக்கு உடம்பு முடியாம போச்சுன்னா அப்புறம் யார் பாக்குறது? சஞ்சய்க்கு தான் சரியாயிடுச்சுல, இனி கவலைப்படாம இருங்க. அவன் இன்னும் மயக்கம் தெளிய கொஞ்சம் நேரம் ஆகும்ல, அதுக்கப்புறம் தான் நம்ம பார்க்க முடியும். அது வரைக்கும் இங்கே தானே உட்காந்துருக்க போறோம். வாங்க வெளியில போய் காத்தாட கொஞ்ச நேரம் நின்றுட்டு ஒரு ஜூஸ் கீஸ் எதையாவது வாங்கி குடிச்சிட்டு வருவோம். உங்களுக்கும் கொஞ்சமா தெம்பா இருக்கணும்ல சரளா.
எம்மாடி மது, வரீங்களா? போய் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வருவோம்.
இல்ல அங்கிள், பரவாயில்ல, இருக்கட்டும், நீங்க போயிட்டு வாங்க.
என்னப்பா அருண், நீயாச்சும் வாயேன்.
இல்ல பரவாயில்ல அங்கிள், நீங்க போயிட்டு வாங்க.
எம்மாடி சரளா, ராணி, ரெண்டு பேரும் வாங்க போவோம்.
ஏய் மது, எங்கடி பார்க்க போன இந்துவா இன்னும் ஆளையே காணோம்.
ஏய், அவளே ரொம்ப நேரமா சஞ்சய் பார்க்கணும் பார்க்கணும்னு கேட்டுட்டே இருந்தா அதை எப்படி பார்த்தோன்னே வருவா? அவன் பக்கத்துலயே கூட உட்காந்துருப்பா. உனக்கு என்னவா? சரியான கொம்பேர் முக்கண்டா நீ. உன்ன மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்கிறியா?
ஏண்டி பார்க்க போனவள ஆளை காணோம் தானே கேட்டேன், அதுக்கு ஏண்டி நீ இப்ப சண்டைக்கு வரைஞ்சு கட்டிட்டு வர? என்ன திட்டலைன்னா உனக்கு தூக்கமே வராதே.
பின்ன திட்டாம கொஞ்சுவாங்களா? பாரு, அவங்கள பார்த்தாது கத்துக்கோ.
எது இப்ப என் மச்சான் குடிச்சிட்டு வண்டி ஓட்டி வந்து ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்குறானே அதையா?
டேய், உனக்கு எப்பயுமே நல்லதே கண்ணுக்கு தெரியாதுலடா. பாருடா, உன் கண்ணுக்கு வேணா அவன் குடிச்சிட்டு வண்டி ஓட்டினான்னு தெரியலாம். ஆனா என் கண்ணுக்கு அவனுக்கு இந்து மேல இருக்க காதல் தாண்டா தெரியுது. இந்து அவனை எவ்வளவு வெறுத்து ஒதுக்கிருப்பா தெரியுமா? அப்படி இருந்தும் ஒரு நாள் கூட சஞ்சய் இந்துவை வெறுத்ததே இல்ல. அவளோட வெறுப்புக்கு காரணம் என்னன்னு தேடி தாண்டா அலைஞ்சிட்டு இருந்தான்.
அப்படி இருந்தும் அவளுக்கு உண்மையெல்லாம் புரிய வைக்கலாம்னு நினைச்சான். அந்த உண்மையை அவ ஏத்துக்கலங்கிறப்போ பாவம் அவனும் ஒரு மனுஷன் தானடா, அவனோட இடத்துல இருந்து யோசிச்சு பாரு.
என்னடி யோசிச்சு பார்க்கணும்? என்ன யோசிச்சு பார்க்கணும்? நீ எவ்வளவுதான் சொன்னாலும் அவன் செஞ்சது தப்பு தான். ஒருத்தன் காதல்ல தோத்து போயிட்டான்னா தண்ணி அடிச்சு தாடி வளர்த்து அவனும் செத்து கூட இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு எதுல எழுதி போட்டிருக்கா என்ன? சரி, நீ சொல்ற மாதிரியே வச்சுக்குவோமே. அவன் இந்து மேல அளவுக்கு அதிகமா காதல் வச்சிருந்தான், இல்ல நான் சொல்லலையே. அதுக்காக அவனோட கண்ணுக்கு இந்துவோட காதல் மட்டும்தான் தெரிஞ்சுதா? ஏன் பிறந்ததுல இருந்து கூடயே இருந்து பாராட்டி சீராட்டி வளர்த்த அம்மா அவனுக்கு கண்ணு தெரியலையா? சொல்லுடி. சரளாமா அவனை சின்ன வயசுல இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்கன்னு உனக்கு தெரியுமா? எனக்கு தெரியும். சின்ன வயசுலயே அவங்க அப்பா இறந்துட்டாங்கடி. அப்ப இருந்து தனி ஆளா ஒத்த மனுஷியா இருந்து அவனை இப்ப வரைக்கும் எவ்வளவு நல்லவனா வளர்த்திருக்காங்க. அப்பேற்பட்ட அம்மாவை பத்தி அவன் கொஞ்சம் கூட யோசிக்கல. நான் ஒன்னும் அவனோட காதல் தப்புன்னு சொல்லல, ஆனா அதே காதலுக்காக தன்னோட குடும்பத்தையே அழிச்சிடக்கூடாதுன்னு தான் சொல்ல வரேன்.
டேய் அப்பா, நான் அவனை பார்த்து ஜஸ்ட் எப்படி லவ் பண்றதுன்னு கத்துக்கணும் தான்டா சொன்னேன். நீ எங்கெங்கேயோ இழுத்து கடைசியில என்னையவே குற்றவாளியா நிக்க வைக்கிற.
அது இல்ல மது, நான் உனக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். உண்மையான காதல் மட்டும் இருந்துட்டா பத்தாது, வேகம் இருக்க இடத்துல விவேகமும் இருக்கணும் தான் சொல்றேன். இங்க பாரு மது, என் மச்சான் சஞ்சய் பத்தி உன்னை விட எனக்கு நல்லாவே தெரியும். அவன் இந்து மேல எவ்வளவு காதல் வச்சிருந்தானா இந்த உலகத்துல யாராலையும் அவனை மாதிரி காதலிக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்து மேல அவனுக்கு காதல் இருந்தது. அதை நான் மறுக்கலையே, அதை நான் மதிக்கவும் செய்யறேன். இதே இந்து தான் 4 வருஷத்துக்கு முன்னாடி அவனை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாடி. ஆனா அப்ப கூட என் மச்சான் இப்படி கலங்கல, இந்த மாதிரி தண்ணி அடிக்கல. அவளை எங்கன்னு தேடத்தான் செஞ்சானே தவிர அவன் அவனோட செயல்கள்ல எந்த ஒரு மாற்றமே இல்லை. ஆனா பாவம் 4 வருஷமா தேடி தேடி அலைஞ்சு சோர்ந்து போனாண்டி. எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்னு கூடயே இருந்து நான் பார்த்திருக்கேன். எனக்கு தெரியும் அதோட வலி. அப்பெல்லாம் கூட அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்தவன் இப்ப ஏன் இப்படி ஆகணும்?
இதுக்கெல்லாம் காரணம் வலிதான்டா. அவனுக்கு அவ்வளோ தாங்க முடியாத வலியை இந்து கொடுத்துருக்கான். நீ சொன்ன மாதிரி 4 வருஷத்துக்கு முன்னாடி அவ விட்டுட்டு போயிட்டாதான். ஆனா ஏன் போனான்னு அவனுக்கு தெரியல. அதனால அதை எப்படியாவது கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு தேடுனா ஓடுனா சோர்ந்து போனான். ஆனா இப்ப உண்மை அவன் கண்ணு முன்னாடி நிக்குதே. தன்னோட காதலே அவ கண்ணுக்கு கேள்விக்குறியா தெரியறத பார்த்து அவனால எப்படி தாங்கிக்க முடியும் சொல்லு?
ஏ மது, நீ என்ன நினைக்கிற? மச்சான் இந்துவை ஏத்துக்குவான்னு நீ நினைக்கிறியா?
கண்டிப்பாடா. சஞ்சய்க்கு இப்ப இந்து மேல இருக்கிறது வெறும் கோபம்தான், ஆனா வெறுப்பு கிடையாது. அதனால அவன் கூடிய சீக்கிரமே இந்து ஏத்துக்குவான்னு தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. பாப்போம், இதுக்கெல்லாம் காலம் தான் பதில் சொல்லணும்.
சரி வாடி போய் பாப்போம். இந்து போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும் அவளை ஆளையே காணுமே. வா நம்ம போய் பார்த்துட்டு வருவோம்.
இந்த கொம்பேரி முக்கனுக்கு பக்கம் பக்கமா கிளாஸ் எடுத்தாலும் திருந்தவே மாட்டான். சரி வா போவோம்.
கனவே கலையாதே, உன்னால் தான் வாழ்கின்றேன்.
ஏய், இங்க என்னடி நடக்குது? நான் காண்றது கனவா நிஜமா? சைனாவும் அமெரிக்காவும் ஒரே பார்டர்ல இருக்கு.
டேய் கொம்பேரி முக்கா, கண்ணு வைக்காதடா.
ஆமா, என் கண்ணை இவங்க மேல வச்சுட்டு நான் தடவிக்கிட்டு திரியிறேன். போடி.
டேய் மொக்கச்சாமி, மொக்க போடாதடா.
ஏய், என்னடி பட்ட பேர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது?
<laughs> அதே நீ நடந்துக்கிறத பொறுத்து இருக்கடா கொம்பேரி முக்கா.
ஏய், உன்னை நான் வெளியில போய் கவனிச்சுக்கிறேன்டி. முத இவங்களை எழுப்பணும்.
ஏய், என்னடா பண்ண போற?
இந்துவை எழுப்ப போறேன்.
இத்தனை நாளா உனக்கு மூளை வேலை செய்யலன்னு தான் நினைச்சேன். ஆனா இப்பதானே தெரியுது உனக்கு மூளையே இல்லடா.
ஏன்?
என்ன ஏன்? ஏண்டா உனக்கு கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா? ஒரு லவ்வர்ஸ் ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்தவங்க இன்னைக்கு தான் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அவங்கள உடனே பிரிக்கணும்ன்ற உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்காடா?
ஏய், இந்த பொண்ணுங்களை புரிஞ்சுக்கவே முடியலடி. இந்த இந்துவை பாரு, இத்தனை நாளா இவனை கண்டாலே எரிஞ்சிருந்து விழுந்துகிட்டு இருந்தா. இப்ப என்னடானா அவனை கட்டி பிடிச்சு தூங்கிட்டு இருக்கான். என்னடி நடக்குதுங்க?
ஏய், பொண்ணுங்க கிண்ணுங்கன்னு பொண்ணுங்களை பத்தி பேசிட்டு இருந்த வாயில இருக்க பல்லெல்லாம் தட்டி எடுத்துரும் படுவா.
சாரி மத்தாயே, தெரியாம சொல்லிட்டேன். இதுக்கு ஒரு பிரச்சனை இருத்துறாதடி.
அந்த பயம் இருக்கட்டும். டேய் அருண், உனக்கு ஒரு உண்மை தெரியுமா?
தெரியாது.
டேய்
சரி சரி சொல்லு, ஏதோ சொல்லணும் முடிவெடுத்துட்டேன். அப்புறம் என்ன உண்மை தெரியுமா போய் தெரியுமான்ட்டு சொல்லுடி.
கொம்பேரி முக்கா, முதல்ல எனக்கு ஒண்ணு சொல்லு, நீ எந்த ரகம்டா? ஒரு நேரம் அப்படியே வாயில சாணி எரிஞ்ச மாதிரி அப்படியே இம்முன்னு இருக்க, இப்ப எப்படி வாய் அடிக்கிற?
ஏய் இங்க பாருடி, என்னோட இமேஜ் டேமேஜ் பண்ணதெல்லாம் போதும். முதல்ல என்ன சொல்ல வந்தியோ அதை மட்டும் சொல்லு.
ஆமால, நான் ஏதோ சொல்ல வந்தேன்ல. டேய் கொம்பேரி முக்கா, உன்னை பத்தி பேசினாலே அப்படியே என் திங்கிங்லாம் வேற பக்கம் போயிருதுடா.
ஐயே, சிரிப்பே வரல, சொல்லு.
டேய், இந்து சஞ்சயை வெறுக்கவே இல்லடா.
ஏண்டி இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
டேய், நான் நெசமாவே சொல்றேன்டா, இந்து சஞ்சயை வெறுக்கவே இல்லை. ஆனா வெறுக்கிற மாதிரி அவங்கிட்ட நடிச்சிருக்காடா.
எதுக்கு அப்படி நடிக்கணும்?
பிடிவாதம் பெண்களுக்கே இருக்கிற ஒரு தனி குணம் அதுதான்டா. அதுதான் நம்ம இந்துவை சஞ்சய் கிட்ட இருந்து இத்தனை நாளா பிரிச்சு வச்சிருக்கு.
ஏண்டி பெண்களை இழுத்து பேசாதன்னு என்னைய நீ சொல்லிட்டு இப்ப பெண்களுக்கே உண்டான தனி குணம்னு பெருமையா சொல்லிக்கிற?
அது அது வந்து டேய், அது நான் பேசலாம்டா, நீ தான் பேசக்கூடாது. ஏன்னா நானும் பெண் தானே.
யாரு நீ பொண்ணா? சரி சரி, அது அப்பப்ப சொல்லுடி, அப்பதான் நீ பொண்ணுங்கிறதே எனக்கு ஞாபகம் வருது.
டேய் போதும் போதும் நிப்பாட்டு. என்ன நான் உன்னை கலாய்ச்சிங்கிறக்காக இப்ப நீ என்ன பழி வாங்குற?
ஆமா ஆமா, இவங்கள பழி வாங்கிட்டாலும்.
டேய், இதுக்கு மேல உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்ல, நான் கிளம்புறேன்.
ஏய் கூல் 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 மகாராணி, கோவப்படலாமா? சொல்லுங்க சொல்லுங்க, என்ன சொல்ல வந்தீங்க?
திரும்ப என்ன கலாய்க்க கூடாது.
<laughs> I will try.
பாருடா, நம்ம சஞ்சயை இந்து வெறுக்கவே இல்லை. அவளுமே அவனை அதிகமா காதலிச்சிருக்கா. ஏன்னா எங்க அதை வெளிப்படுத்தினா அதை நம்ம பலகீனமாயிருமோன்னு நினைச்சு தனக்குள்ளேயே புதைச்சுக்கிட்டா. அது மட்டும் இல்லாம அவகிட்ட இருந்த அதே காதல் சஞ்சய் கிட்ட இல்லைங்கிறப்போ அவளால அதை ஏத்துக்க முடியல. சஞ்சய் இன்னொரு பொண்ணை காதலிக்கிறான்னு நினைச்சு அவளை அவளே ஏமாத்திக்கிட்டாடா. அதுதான் காரணம். அதனாலதான் பிடிவாதமா தன்னோட காதலை சஞ்சய் கிட்ட சொல்லாமலே இருந்துட்டா.
ஷேட், நான் மறந்தே போயிட்டேன்.
என்னடா?
ஏய் கிறிஷ் வந்திருந்தாண்டி. ஐயோ நான் அதை மறந்தே போயிட்டேன். நான் போய் அவனை பாக்குறேன்.
யாருடா அது?
ஏய் எங்களோட ஃப்ரெண்டுடி, எங்களோட ஃப்ரெண்டு கிறிஷ் மும்பையில இருக்கான்னு சொல்லியிருக்கனே.
ஓ ஆமா, சஞ்சய் அவரும் தானே பார்ட்னரா இருந்தாங்க.
அவனே தான். அவன் தான் இப்ப வந்து சஞ்சய்க்கு பிளட் டொனேஷனும் பண்ணியிருக்கான்.
ஏய் என்னடா சொல்ற? அப்ப அந்த டோனர் உன் ஃப்ரெண்டு கிருஷ்ணா?
ஆமாடி, அவனுக்கு என் மேல கோவம். மச்சானுக்கு இப்படி ஆனதை நான் அவன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணவே இல்லைல. நீ என்ன பண்ண சொல்லு? நான் யாருக்குமே அந்த நேரத்துல சொல்லல, எல்லாம் என் தப்பு தான். சரி நான் போய் அவனை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏய் இரு, நானும் வரேன்.
ம்.
டேய் கிரிஷ், வாப்பா, எப்ப வந்த?
அம்மா இப்பதாம்மா, இப்பதான் வந்தேன். என்ன பிளஸ் பண்ணுங்க.
டேய் கண்ணா, அதெல்லாம் எதுக்கு? நீ எப்பயும் நல்லா தான் இருப்ப. என் ஆசீர்வாதம் எப்பயுமே உன் கூட இருக்கும். ஆமா, நீ மட்டும் வந்திருக்கியா இல்ல அப்பா அம்மாவும் கூட வந்திருக்காங்களா?
இல்லம்மா, நான் மட்டும்தான் வந்திருக்கேன். அப்பா அம்மா ஊர்ல இருக்காங்க. அம்மா, அப்புறம் நம்ம சஞ்சய்க்கு பிளட் கொடுத்தது நம்ம கிறிஷ் தான்.
கிரிஷ், நீ ஏப்பா ரத்தம் கொடுத்த?
அதெல்லாம் இப்ப எதுக்குமா? ஆமா, நான் தான் கொடுத்தேன். என் ஃப்ரெண்டுக்கு ரத்தம் மட்டும் என்ன, என் இதயத்தையே கொடுக்க சொன்னாலும் கொடுப்பேம்மா. ரத்தத்தை கொடுக்க மாட்டேனா? அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, ஃப்ரீயா விடுங்க. ஆமா, சஞ்சய் இப்ப எப்படி இருக்கான்?
இன்னும் நாங்க போய் பார்க்கவே இல்லப்பா. இந்து தான் போய் பார்க்க போயிருக்கா. அவ வரவும் போலான்னு பாக்குறோம்.
அவ இன்னைக்கு வந்த மாதிரிதான். அவ தான் அங்கேயே பற்றைய போட்டாளே.
டேய் கொம்பேரி முக்கம், வாயை மூடிட்டு அமைதியா இரு.
சரிங்கம்மா, அப்ப நான் அப்புறமா வந்து பாக்குறேன். டேய் மச்சான் சொல்லுடா. ஏய், நான் உன்னை மட்டும் தானே தனியா வர சொன்னேன், அது யாருடா உன் கூட ஒரு பொண்ணு? ஏய் வெயிட் வெயிட், அந்த மது இவங்க தானா? டேய், அவளை எப்படிடா உனக்கு தெரியும்? டேய், எனக்கு எல்லாமே தெரியும்டா. ஹாய் மது, எப்படி இருக்கீங்க? இவன் என்ன இப்பயாவது முன்னேறி இருக்கானா, இல்ல இன்னும் அப்படியே தான் இருக்கானா?
உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டை பத்தி தெரியாதா? அப்ப மாதிரியே தான் இப்பயும் இருக்காரு, திருந்தாத கேஸு.
ஏய், அவ ஏற்கனவே என்ன கழுவி கழுவி ஊத்துவாடா, அவகிட்டயே போய் திரும்ப கொத்து விடுறேன். நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா? டேய், இந்த வார்த்தையெல்லாம் நீ கேட்க கூடாது, பிச்சிரும் பாத்துக்கோ. டேய், என்னங்கடா நடக்குதுங்க? காலையில இருந்து நான் ஒரு விஷயத்த பேசினா அது ஒரு போக்குல போகுது. நான் பேசுறதுக்கு மதிப்பே இல்லையா? சொல்லுடா. என்னடா மச்சான், காலையில இருந்து மதுக்கிட்ட நிறைய வாங்கியிருக்க போல. அதை ஏன்டா கேக்குற? அதெல்லாம் கணக்கே இல்லாம போய்கிட்டு இருக்கு. டேய், சஞ்சய் இப்ப எப்படி இருக்கான்? டாக்டர் என்ன சொன்னாங்க? எல்லாம் ஓகே தானே? அது அவன் இப்ப மயக்கத்துல இருக்கான்டா. மயக்கம் தெரிஞ்சாதான் ஒரு முடிவுக்கு வர முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படின்னா? டேய் கிரிஷ், நம்ம சஞ்சய்க்கு மெமரி லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்கடா. என்னடா சொல்ற? ஆமாண்டா, டாக்டர்ஸ் அப்படிதான் சொல்றாங்க. இவன் இங்க என்ன பண்றான்? இது என்ன புது நாடகம்? Doctor, doctor!
Sanjay, முழிச்சிட்டியா? உனக்கு நினைவு திரும்பிருச்சா?
ஏய், உன்னை யார் இங்க வர சொன்னது? நீ எதுக்கு இங்க வந்த? எந்திரி முத.
சஞ்சய், அப்ப உனக்கு என்ன தெரியுதுல? அப்பனா உனக்கு எதுவும் மறக்கல அப்படித்தானே? ஐயோ கடவுளே முருகா, ரொம்ப நன்றிப்பா. என் சஞ்சய்க்கு எதுவுமே மறக்கல.
ஏய், என்ன உளறிட்டு இருக்க? இது என்ன புது நாடகம்? முத எந்திரிக்கிறியா இல்லையா? Doctor, doctor!
Sanjay, என்னாச்சுடா சஞ்சய்? எதுக்கு இப்படி கத்துற?
ஏய், இங்க பாரு, உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்ல. இப்ப போறியா இல்லையா? Doctor, doctor! என்னாச்சு? என்ன நடக்குதுங்க? மிஸ்டர் சஞ்சய், உங்களுக்கு நினைவு திரும்பிருச்சா? என்ன மிஸ் இந்து, அவருக்கு நினைவு திரும்ப உடனே எங்களை கூப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தோம்ல, ஏன் இவ்வளவு அசால்ட்டா இருக்கீங்க?
இல்ல டாக்டர், இவன் இப்பதான் கண் முழிச்சு பார்த்தான். ஆனா எந்திரிச்ச உடனே என்னை பார்த்து டென்ஷன் ஆகி கத்துறான். எதுக்குன்னு தெரியல.
எதுக்குன்னு தெரியலையா? இங்க பாரு, முதல்ல இந்த டிராமாவை நிறுத்து. முதல்ல இங்க இருந்து வெளியில போ. ஓகே ஓகே கூல். இங்க பாருங்க மிஸ் இந்து, நீங்க வெளியில போயிருங்க, நாங்க கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்.
Okay doctor.
ஏ இந்து, என்னமாச்சு? எதுக்கு அழுதுட்டே வர? என்னாச்சு சஞ்சய்க்கு?
சே சே, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல அருண், இது ஆனந்த கண்ணீர்.
என்ன?
ஆமா, என்னோட சஞ்சய்க்கு நினைவு திரும்பிருச்சு அருண். அத்தை, நம்ம சஞ்சய்க்கு நினைவு திரும்பிருச்சு. அவன் என்ன முத முத பார்த்த உடனே என் மேல கோவப்பட்டான் அருண்.
என்ன கோவப்பட்டானா? என்ன இந்து, கோவப்பட்டாங்கிறத இவ்வளவு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா சொல்ற?
டேய் அருண், எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. உனக்கு நான் சொல்ல வரது புரியலையா? நம்ம சஞ்சய்க்கு நினைவு திரும்பிருச்சு. நம்ம சஞ்சய்க்கு பழசு எதுவுமே மறக்கலடா, எல்லாமே அவனுக்கு ஞாபகம் இருக்கு.
என்ன இந்து சொல்ற? அப்படின்னா மச்சானுக்கு மெமரி லாஸ் இல்ல அப்படித்தானே? அவனுக்கு பழசு எல்லாம் ஞாபகம் இருக்கு. Thank God, thank God, கடவுளே. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்து. டேய் மச்சான், நம்ம மச்சானுக்கு சரியாயிடுச்சாண்டா, அவனுக்கு பழசு எதுவும் மறக்கலையா? இப்பதான் எனக்கு நினைக்கல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thanks Indhu, thank you so much.
எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அருண், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி இந்து, உன்னால எப்படி இப்படி சிரிக்க முடியுது? எல்லா வலியும் உனக்குள்ள அடக்கிக்கிட்டு மத்தவங்க முன்னாடி எப்படி சிரிக்கிற? இப்படித்தான் இதுக்கு முன்னாடி இருந்திருக்க. பாவண்டி இந்து, உன்னை பத்தி யாருமே முழுசா புரிஞ்சுக்கல.
இந்து, அப்ப இப்ப போய் சஞ்சய் பார்க்கலாமா?
இல்ல கிறிஷ், இப்பதான் டாக்டர் பார்த்துட்டு இருக்காரு. டாக்டர் வந்து சொன்னோடனே நீயும் போய் பார்க்கலாம்.
ஒரு வழியா சஞ்சய் எந்த பிரச்சனையும் இல்லாம குணமாயிட்டான். இப்பதான் மனசுக்கே ரொம்ப நிம்மதியா இருக்கு. ஃபர்ஸ்ட் அம்மா அப்பாவுக்கு கால் பண்ணி பேசணும். அவங்களும் டென்ஷனா இருப்பாங்க. சஞ்சய்க்கு சரியாயிடுச்சுன்னு கேள்விப்பட்டா அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரி, அப்ப நீங்க பேசிட்டு இருங்க. டேய் மச்சான் வாடா, நம்ம வெளியில போனது வருவோம்.
எம்மாடி இந்து, நீ நேற்று வந்ததுலேருந்து இன்னும் வீட்டுக்கு கூட போகல. போமா, வீட்டுக்கு போய் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு கொஞ்சம் படுத்து எந்திரிச்சு வாமா. தூங்காம நீ எவ்வளோ நேரம் தான் நிப்ப? போ, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வா. இல்லத்த பரவாயில்ல, நம்ம சஞ்சய்க்காக தானே இருக்கேன். அதுல எனக்கு ஒன்றும் கஷ்டமா இல்லத்த, பரவாயில்ல. நம்ம சஞ்சய் நான் நார்மல் வார்டுக்கு மாற்றுவாங்கல்ல, அது வரைக்கும் நான் கூட இருக்கேன். ம்.
இங்க பாருங்கம்மா, உங்க பையன் இப்ப பூரண குணமாயிட்டாருமா. இனிமேல் நீங்க கவலைப்படவே தேவையில்லை. அது மட்டும் இல்லம்மா, உங்க பையனுக்கு மெமரி லாஸும் ஆகல. He is perfectly alright. பரவாயில்ல. இதெல்லாம் மெடிக்கல் மிராக்கல்மா. 100ல ஒருத்தருக்கு தான் இப்படி நடக்கும். நாங்க கூட நினைச்சோம் அவருக்கு கண்டிப்பா மெமரி லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு. பரவாயில்ல, உங்க பையன் அதுல ஜெயிச்சிட்டாரு.
ரொம்ப நன்றி டாக்டர், என் மனசுல பாலை வாத்தீங்க. நான் ஒவ்வொரு நேரமும் பயந்துகிட்டே இருந்தேன். என் பையனை நல்லபடியா காப்பாத்தி கொடுத்துட்டீங்க டாக்டர். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
<laughs> இதுல என்னமா இருக்கு, நாங்க எங்களோட டியூட்டி தானே செஞ்சோம். ஆனா அவருக்கு சரியான டயத்துல வந்து பிளட் கொடுத்தாரே, அவருக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும்.
யாரு டாக்டர் கொடுத்தது? ஆனா அவர் தான் எங்களை பார்க்கவே விரும்பலையே, அதனால நாங்களும் பார்க்கல. ஏ இந்து, உனக்கு உண்மை தெரியாதா? நம்ம கிறிஷ் தான் கொடுத்துருக்கான்.
சரி ஓகேம்மா, இப்போ நாங்க நார்மல் வார்டுக்கு அவரை ஷிஃப்ட் பண்ண போறோம். நீங்க யாராவது பார்க்கணும்னா அவரை நார்மல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ண பிறகு போய் பார்த்துக்கோங்க. இல்ல உங்களுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்க ஃபார்ம்ல சைன் பண்ணிட்டு கூப்பிட்டு போகலாம். எதுனாலும் உங்களோட விருப்பம் தான். Okay, thank you.
அத்தை, அப்படின்னா நம்ம சஞ்சயை வீட்டுக்கு கூட்டு போயிடலாமா அத்தை?
இல்லடாமா, ஒரு 2 நாளைக்காவது அவன் நார்மல் வார்டில் இருக்கட்டும். டாக்டர் அடிக்கடி வந்து செக்கப் பண்ணுவாங்கல்ல, அப்பதான் அவனுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்ல அத்தை, டாக்டர் கிட்ட என்னென்ன பண்ணணும்னு நான் கேட்டுட்டு நான் அவனை பத்திரமா பாத்துக்கிறேன் அத்தை. சஞ்சய் கூடயே இருந்து அவனை கவனிச்சுக்கிறேன். ப்ளீஸ் அத்தை, அவனை நம்ம வீட்டுக்கு கூட்டு போமே. இந்து ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறான்? சஞ்சய் ஒரு ஃப்ரெண்டு தானே, அவன் மேல அதீத அன்பு இருக்க மாதிரி காட்டிக்கிறாளே. ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. சரிடா இந்துமா, அப்ப டாக்டர்கிட்ட பேசிட்டு நம்ம சஞ்சயை வீட்டுக்கே கூட்டு போயிருவோம், சரியா? ம், சரிங்க அத்தை.